ஹலோ கேமர்ஸ், வாங்க Mad Tiger எப்படி ஈஸியாக வின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கரெக்டாக ரெண்டாவது ஜம்ப் கோஸ்ட் ஸ்பெல்லு போட்டு தப்பிச்சிருங்க. அதை அட்டாக் பண்ணி முடிகிற வெயிட் பண்ணிட்டு அப்புறம் கிக் பண்ணிவிட்டு ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு ஒரு சில லைட் அட்டாக்ஸு யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் மறுபடியும் கரெக்டாக அதை அட்டாக் பண்ண வரும்போது டாஜ் பண்ணி தப்பிச்சிருங்க. அப்புறம் மண்டி நோக்கி ஒரு முட்டு முட்டிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா அவன் பாருங்க அந்த மாதிரி கத்திட்டு அப்புறம் அங்கேருந்து ஜம்ப் பண்ணி வருவான். அப்புறம் டாஜ் பண்ணி தப்பிச்சிருங்க. மறுபடியும் ரோல் பண்ணி வந்து ஜம்ப் பண்ணி ஒரு அட்டாக் பண்ணுவான். அதுலேருந்து டாஜ் பண்ணி தப்பிச்சிருங்க. டாஜ் பண்ண முடியலைன்னா கோஸ்ட் ஸ்பெல்லு போட்டு தப்பிச்சிருங்க. அப்புறம் ஹிட் பண்ணிட்டு அந்த மாதிரி லைட் அட்டாக்ஸு மறுபடியும் கரெக்டாக டாஜ் பண்ண பழகிக்குங்க. இல்லைன்னா இவங்க டிஃபீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். அப்புறம் ஒரு பெரிய ஹிட்டு, மறுபடியும் ஜா ஜம்ப் பண்ணி வரும்போது ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிடுங்க. ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு முடிஞ்ச அளவுக்கு அவன் மேலே நெருப்பு படுற மாதிரி ஹிட் பண்ணிகிட்டே இருங்க. எந்த அளவுக்கு சீக்கிரமாக அவன் மேலே நெருப்பு படுதோ அந்த அளவுக்கு ஈஸியாக அவனை டிஃபீட் பண்ணலாம். மூவ் பண்ணி மூவ் பண்ணி அவனை ஹிட் பண்ணிகிட்டே இருங்க. கரெக்டாக பாருங்கள், அவனை சீக்கிரம் அவன் மேலே நெருப்பு போகிற மாதிரி ஹிட் பண்ணிகிட்டே இருந்தால் அவன் லைஃப் எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். பாதியிலேருந்து இருபது ஹெச்பிக்கே வந்துருச்சு. மறுபடியும் ஃப்ரீஸ் பண்ணிட்டு லைட் அட்டாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஜீரோ ஹெச்பியில் கூட பாருங்க, கரெக்டாக தான் பேர் வச்சுக்கிறானுங்க Mad Tiger பைத்தியக்கார புலி. ஜீரோ ஹெச்பியில் கூட என்ன ஹிட் பண்ணுறான். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து எந்த பாஸ் ஃபைட்டோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வேணும்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. நன்றி, வணக்கம்.